வணக்கம். மிதுன ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் வாக்கிய கணித ரீதியாக பெயர்ச்சி பெறுகிறார். வாக்கிய கணிதம் என்பது திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து தரப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் மிதுன ராசியான உங்களுக்கு தொழில், பணவரவு, குடும்பத்தில் சந்தோஷம், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, இது அனைத்தும் எந்த நிலையில் இருக்கப் போகிறது என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. மிதுன ராசி புதன் பகவானின் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. மென்மையும் உண்மையும் புத்தி சாதுரியமும் அறிவாற்றலும் மிகுந்த ராசி. எல்லா ராசியை விட மிதுன ராசிக்காரர்களுக்கு எது செய்தாலும் இரட்டை மனம் இருக்கும். இரட்டை மனம்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லதாகவும் சிந்தனை செய்வார்கள், கெட்டதாகவும் சிந்தனை செய்வார்கள். நல்லது ஒரு வேளை நடக்கலைன்னா அடுத்த ஆயுதமாக கெட்டதை சிந்தனை செய்து வெற்றி பெறுவதில் மிகவும் திறமசாலிகள் தான் மிதுன ராசி. இரட்டை மனம் படைத்தவர்கள் என்றாலே தவறு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. புதன் என்பவர் புத்திக்காரகன், வித்தைக்காரகன். அதனால் எந்த நிலையிலும் விழக்கூடாது என்கின்ற அறிவாற்றல் அவர்களிடத்தில் எப்பவுமே இருக்கும். வீணான வம்புக்கு போகிறதில்ல, வர்ற வம்பை எந்த வழியில் அவங்கள வந்து அடக்கி வைக்கணும் என்பதை முதலில் கணக்கிடுவது தான் மிதுன ராசி. சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தசம கேந்திரம் அப்படின்னா பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்தில் அமர்ந்தால் எவ்வளவு நன்மைகளை செய்வார் என்பதை பார்த்து விடலாம். இப்போ பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது ஜோதிட விதி. அது சொந்த ஜாதகத்தில், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து பத்தாம் இடத்தில் ஒரு பாவர் இருந்தால் சொந்த தொழில், சொந்த வியாபாரம், சொந்தமாக எதையாவது செய்து வெற்றி பெற உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அந்த கிரகங்கள். இது கோச்சாரம். கோச்சாரம்னா கிரகங்கள் மாதந்தோறும் பெயர்ச்சி பெறுவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய். ஆண்டுதோறும் பெயர்ச்சி பெறுவது குரு, ராகு, கேது, சனி பகவான். இந்த கோச்சார பலன்களில் பத்தாம் இடத்தில் சுபகிரகம் திருமணம் செய்கிறது, வீடு கட்டுறது, வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறது, இப்படியெல்லாம் புதிதாக தொழில் தொடங்குறது, எதுவாக இருந்தாலும் குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்தால் யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது, பயிற்சி பெற்று அமரும்போது தொட்டது தொலங்காது, நினைச்சது நடக்காது, பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வரும், அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும், தொழிலில் பல வகையான தடைகளும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் பொருள் விரயங்களையும் சந்திக்கணும். ஒரு வருஷம் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இவ்வளவு பாதகம்னா, இரண்டரை ஆண்டு காலம் முப்பது மாதம் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார்? இப்போ பத்தாம் இடத்தில் சனி பகவான் வந்து விட்டாலே பாதகம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, சாதகம் என்றும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சனி பகவான் இருப்பது பத்தாம் இடத்தில்னா தொழிலில் மாற்றம் வரும், வருமானம் குறையும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, சுகஸ்தானம் பாதிக்கும். யார் சுகஸ்தானம்? மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பு வரும். தாயாதி உறவு, அதாவது தாயார் இருக்காங்க இல்லையா, அவங்களால பிரச்சனை வரலாம், இல்லை அவர்களுடைய உறவுகளால் பிரச்சனைகள் வரலாம். நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம். சனி பகவானுக்கு இருக்கும் இடம் தவிர மூன்று பார்வைகள் இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பார், அதாவது மீனராசியில் இருக்காருங்க. அங்கிருந்து அவருக்கு மூன்று பார்வை இருக்கும். மூன்று ராசிகளை இருக்கும் இடத்தை விட்டுவிட்டு மூன்று ராசிகளை பார்ப்பார்.
இப்போது மீன ராசியில் இருக்கும்போது பத்தாம் இடம் தொழிலில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். பார்வை பலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவருடைய மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அது பனிரெண்டு. விரயங்கள் இதுவே சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கலாம். திருமணம் செய்கிறது சுப விரயம், வீடு கட்டுறது சுப விரயம். பிள்ளைகளுக்காகவோ உங்களுக்காகவோ எதையாவது ஒன்று செய்து உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு சுப விரயமாக எடுத்துக்கொள்ளலாம். விரயங்கள் என்பது தவிர்க்கப்படாத ஒரு நிலையாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சுப விரயமாக மாற்ற வேண்டுமென்றால் சுப நிகழ்ச்சிகளை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை உடம்பு சரியில்லாமல் கூட இருக்கலாம். உடம்பை காப்பாற்றிக்கிறது கூட ஒரு நல்ல விரயம் தானே. இல்லை நீண்ட நாளாக யாருக்காவது கடனை கொடுக்குற நிலைமையாக இருக்கலாம், அது கூட வந்து உங்களுக்கு சுப விரயம் தானே, அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு நான்காம் ராசி. இப்போ தாய் வழி உறவு, தாய் வழி சொந்த பந்தம், இல்லை தாயே உங்களுக்கு ஆகாதவர்களாக ஆகலாம், உங்களுக்கு பிடிக்காதவர்களாக ஆகலாம். ஏதோ ஒரு வார்த்தை பேச போய் அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய நிலையில் இருக்கும். இது தாய் வழி உறவை மட்டும் குறிக்காது, வண்டி வாகனத்தையும் குறிக்கும். அதனால் சில நஷ்டங்களும் மன கஷ்டங்களும் வரும். வீடு கட்டுறது கூட தான் நான்காம் பாவம் தான் வீடு கூட. வண்டி வாகனம், வீடு, உடல் நலம், தாயாதி தாய் வழி உறவு, தாயாதி வழி உறவு, இது எல்லாமே நான்காம் இடத்தையே குறிக்கும். அவர் பார்க்குற பார்வைக்கே இவ்வளவு பலம். அர்த்தாஷ்டம சனி மாதிரியே இருக்கும். அதனால் விரயங்களை தவிர்க்க முடியாது. அதை சுப விரயமாக மாற்றுவதற்கு நீங்கள் தான் முயற்சி செய்துக்கணும். எப்படியோ விரயம் போகுது, அது உடம்பாவது காப்பாற்றலாமே, வீட்டாவது கட்டலாமே, இல்லை ஒரு வண்டி வாகனத்தை சரி செய்யலாமே, கட்டிய வீட்டை புதுப்பிக்கலாமே, இப்படியெல்லாம் நீங்கள் முயற்சி செய்துக்கலாம். அந்த உறவுகளால் சில பிரச்சனை வருதுனாக்கா கொஞ்ச நாளைக்கு அதுக்கப்புறம் சரியாக போயிடும். அடுத்ததாக சனி பகவானின் பார்வை என்பது அவர் இருக்கும் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். தனுசு ராசி மிதுன ராசியான உங்களுக்கு ஏழாம் ராசி. இப்போ ஏழாம் இடத்தினுடைய பலன்கள் என்ன? கணவன் மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்களா வச்சுங்களேன், அந்த தொழிலில் உங்களுக்கு உதவியாக செய்கின்ற தொழிலாளர்கள் உங்களுக்கு உதவியாக இல்லாமல் உபத்திரம் செய்வாங்க. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க.
அவங்களுடைய செயல்களாகப்பட்டது உங்களுக்கு எதிராகவும் எதிர்ப்பாகவுமே இருக்கும். இது தொழில் செய்கிறவங்களுக்கு தான். நண்பர்களாக இருந்தால் இந்த நேரத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வந்து பிரியலாம், இல்லை பணம் கொடுக்க. ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல தானே பார்க்குறாரு, காசு பணம் வர்றது, செய்கிற தொழிலில் வரக்கூடிய வருமானம், இதில் ஏதாவது ஒரு குற்றமோ குறைய கண்டுபிடிச்சு அதன் மூலியமாக உங்களை விட்டு விலகலாம். விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்றது எனக்கு ஓரளவுக்கு சிந்தனை செய்ய முடியும். ஏன்னா சனி பகவானை பொறுத்தவரையில் அவர் வந்து பத்தாம் இடத்திற்கு வந்ததுக்கு பிறகுதான் செய்யணும்னு கிடையாது. அவர் பயிற்சி பெறத்துக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே இத்தகையான பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். இப்போ பத்தாம் இடத்திலிருந்து அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு இந்த உறவுகளால் பிரச்சனை. அடுத்தது கணவன் மனைவி. நல்லா இருக்கிற கணவன் மனைவி கூட அப்பப்போ சண்டை போட்டுக்குவாங்க. ஒருவருக்கு ஒருவர் வந்து நீ செய்கிறது சரியில்லை, நான் செய்கிறது சரியில்லை, நீ போகிற பாதை சரியில்லை, நான் சொல்கிறதை நீ கேட்க மாட்டேங்கிற, இப்படியெல்லாம் சில பிரச்சனைகள் வரலாம், வரும். இத்தனை பிரச்சனைகள் வரும்போது, இவ்வளவு மனக்கலக்கமும் மன கஷ்டமும் வரும்போது உடல் நலத்தில் ஏன் பாதிப்பு வராது? தொழிலிலும் பிரச்சனை, ஒரு பக்கம் பண விரயம், இன்னொரு பக்கம் உறவுகள் சிக்கல், இன்னொரு பயாதி வழி உறவு உங்களுக்கு பிரச்சனை, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை மாறி மாறி கொடுத்து கொண்டு இருக்கும்போது மன கஷ்டமும் பண கஷ்டமும் உடல் நலத்தில் பாதிப்பும் இருக்கின்ற வண்டி வாகனம் வீடு இதில் வந்து சில பிர ஒரு குறைகள் ஏற்பட்டு அதை சரி செய்யறதுக்கு கால நேரம் சரியாக இருக்கும். சரி, இது சனி பகவான் தரக்கூடியது. இதிலிருந்து பெரிய பாதகமா சாதாரண பாதகமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது சொந்த ஜாதகம். சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான் உங்களுக்கு பலமாக இருக்கணும். தசா பலமாக இருந்தால் விரயங்கள் வராதா? வரும். தசா பலமாக இருந்தால் விரயங்கள் வரும், கடன் வாங்கி செய்கிற அளவுக்கு வராது, உங்களுடைய கையிருப்பு கரைந்து விடும். நீங்கள் காசு பணமாக வச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை தங்க நகையை வச்சுக்கிட்டு இருக்கலாம், இல்லை வெள்ளி பொருட்களாக வச்சுக்கிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு விரயத்தின் மூலியமாக கடனாளிகளாக மாறாமல் இதை உங்களுக்கு கை உங்களுடைய கை வருமானத்தை இல்லாமல் போகுது இல்லையா, அதனால் வந்து இதை பயன்படுத்தி அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை வரும். தசா சரியில்லைனா தான் கடனாளிகளாக மாறுவது, கடனை கேட்டு அலைவது, கடனுக்காக மற்றவர்களிடத்தில் போயிட்டு பேசுவது, எதையாவது பொருட்களை வந்து அடகு வைப்பது, இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும்.
இதுதான் சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்திலிருந்து தருகின்ற பலன். ரெண்டாச்சு. தசா நல்லா இருந்தால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, தசா சரியில்லாதவர்களுக்கு கடன் வாங்கியே ஆகணும். இல்லை போராட்டங்கள் அதிகரிக்கும், மன நிம்மதி குறையும், சந்தோஷம் என்பது துளியும் இருக்காது. எப்பவுமே காசு பணம் இருந்தால் சந்தோஷத்தையெல்லாம் நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது, அது உங்களை தேடி வரும். காசு பணம் இல்லையா, சந்தோஷத்தை தேடி நீங்கள் காடு காடாக அலைஞ்சா கூட உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரம் என்பது உயிர் நாடியாகவே இருக்குது. நம்பிக்கை, நல்லவன், நல்ல குணம் படைத்தவன், நல்ல மனம் படைத்தவன், மற்றவர்களுக்கு உதவி செய்ய, இதையெல்லாம் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. காசு பணம் இருக்கா, நீங்கள் தாங்க நல்லவங்க. அதனால் தசா சரியில்லாதவர்களுக்கு பாதகம் என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். இதிலிருந்து மாற்றம் வராதா? அதுவும் இருக்குது. குரு பகவான் இப்போ ஜென்ம ராசியில் இருக்கிறார். ஜென்ம ராசியில் வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கரம் என்பது மனக்கவலை, மனவேதனை, மனசஞ்சலம், குழப்பம், என்ன செய்வது என்பது தெரியாமல் அலைவது, இப்படியெல்லாம் சில பாதகமான நிலையில் அவர் இருக்கிறார். அவர் வக்கர நிவர்த்தி பெற்ற உடனே உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். அவர் எப்போ வக்கர நிவர்த்தி பெறுவார்? இப்போ அதிவக்கரத்தில் இருக்கிறார். அதிவக்கரம் என்பது குரு பகவான் இருக்கும் இடத்திற்கு ஆறு ஏழு எட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் காலம் அதிவக்கரம். வக்கர நிவர்த்தி என்பது இன்னும் மூன்று மாதங்களில் வக்கர நிவர்த்தி பெற்று விடுவார். அதற்கு பிறகு பெரிய பாதகம் என்று சொல்லிவிட முடியாது. நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். இழந்த பொருளோ பணமோ மீண்டும் பெறலாம். மீண்டும் கௌரவமும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பும் மன சந்தோஷமும் தொட்டது துலங்கக்கூடிய இடத்தில் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து விட்டார். சனி பகவான் ஒன்றும் செய்ய முடியாது அந்த காலத்தில். சனி பகவான் வந்து உங்களுக்கு தொல்லைகளையும் கொடுக்க மாட்டார், தொந்தரவும் செய்ய மாட்டார், எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இரண்டாம் பாவத்தில் அமரும்போது உச்சம் பெற்று அமருகிறார். பொருளாதாரம் பல மடங்கு உயர்வை கொடுக்கும். வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகளை நீங்கள் செய்து சந்தோஷம் அடையலாம். எண்ணற்ற நற்பலன்களை கட்டாயமாக தருவார். மன நிம்மதியும் பொருளாதார உயர்வும் எடுக்கும் முயற்சிகளில் எளிதில் வெற்றியும் கொடுக்கின்ற காலமாகவே இருக்கும். சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார், பண கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெற்ற உடனே புலிப்பாய்ச்சலாக இருக்கும். நற்பலன்கள் அதிகரிக்கும், கஷ்டங்கள் விலகும், நன்மைகள் உங்களுடைய மன திருப்திக்கு தக்கவாறு நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.